بسم الله الرحمن الرحيم. واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة. صدق الله العظيم. நாம் இருக்கக்கூடிய இந்த காலம் ரொம்ப ஃபித்னா நிறைந்த ஒரு காலம். உள்ளங்கள் சந்தர்ப்பங்களுக்கு இணையாததாக இருந்து கொண்டிருக்கிறது. உடம்பு அந்த சந்தர்ப்பத்துக்கு இணைவதை போல இருந்தாலும் கூட அதுக்குள்ள ஒரு பெரும் சுமை இருந்து கொண்டிருக்குது. அதற்கு நிறைவு கொடுக்க முடியாமல் இருக்குது. காரணம் அந்த ஃபித்னாவுடைய பிரதிபலிப்பு தான். இந்த ஃபித்னா சிறிய குழந்தைகளை கூட தோற்றுவித்தது. இதனால தான் ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல சஹாபி என்ற ஒரு சஹாபி கியாமத் நாளினுடைய சில அடையாளங்களை கேட்கிறான். அந்த நேரம், ஆம், உன்னை நான் வரவேற்கின்றேன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இதே கேள்வியை நானும் கேட்டேன். ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய கேள்விக்கு பதில் சொன்னார்கள். நான் நபி அவர்களிடத்துல கேட்டேன், ஹல் லிஸ்ஸாஅத்தி அலாமுன் தஅரஃபு பி, கியாமத்து நாளைக்கு நாம் அறியக்கூடிய அடையாளங்கள் ஏதும் இருக்கிறதா? நாம் இப்னு மஸ்ஊத், ஆம் இப்னு மஸ்ஊத், இன்ன மின் அலாமி ஸாஅத்தி வ அஷ்ராத்திஹா, அந்த கியாமத்து நாளினுடைய பயங்கரமான அடையாளங்களில் ஒன்று தான் வஅய்யகூனல் வலது ஸைமா, சிறு பிள்ளைகள் கோபம் மேலிடுவார்கள். எப்பவும் கோபத்தால் நிரம்பியவர்களாக இருப்பார்கள். 2-3 வயதுடைய பிள்ளைகள் கடும் கோபம் கொண்டவர்களாக, அவர்களை அடக்க முடியாதவர்களாக, அவர்கள் எதனை முரண்டு பட்டு கேட்கின்றார்களோ, மனமுரண்டாக செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ, அதனை பெற்றோர்களும் இணைந்து செய்துவிடும் வரைக்கும் அமைதியாக இருக்க மாட்டார்கள். இது கியாமத்து நாளுடைய அடையாளம். இன்று அதிகமான பிள்ளைகளை உம்மா வாப்பா தேற்றுறது அவருடைய ஸ்மார்ட் போனை கொடுத்து, எது கொடுத்தாலும் பிள்ளையை தேற்ற முடியாது. அந்த பிள்ளை கோபத்திலேயே பொங்கிக் கொண்டு இருக்கும். எப்பொழுது அந்த மொபைல் போன் கையிலே கொடுக்கப்படுமோ, அந்த புள்ள அதுல ஆபரேட் பண்ணுமோ, அந்த நேரம் தான் அதனுடைய கோபம் தணியும். இதனை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி வைத்தார்கள். வயகூனல் வலது கைபா, சின்ன பிள்ளைகள் கூட கோபம் மேலிடுவார்கள். சில பிள்ளைகள் 2-3 வயது தான் இருக்கும், தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கூட உடைப்பார்கள். நாம் சொல்லுவோம், இந்த பிள்ளைக்கு விளக்கம் இல்லை. உண்மையிலே அந்த வயதில் விளக்கம் இல்லை தான் என்றாலும் கூட என்னுடைய உங்களுடைய சபாசத், நானும் நீங்களும் அல்லாவுக்கு வழிபடாததுடைய பிரதிபலிப்பு தான் அந்த பிள்ளைகளுக்குள்ள கோபத்தை அல்லாஹ் மேலிட செய்கிறான். இறுதியில அந்த பிள்ளைகள் வளர்ந்து வருகிறது, பெற்றோர்களை கூட மதிக்காதவர்களாக மாறிவிடுகிறது. நீங்கள் இப்படியான ஒரு காலத்தை கண்டால் கியாமத்துக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கின்றீர்கள் என்பதனை விளங்கிக் கொள்ளுங்கள். இன்னும் ஒரு அடையாளம் தொடர் ஹதீஸிலே ஹஸரத் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மழை பொழியும், அது அசிடிக் ரெயினாக, அதாவது அசிட் மழையாக இருக்கும். அது பொருள்களை பட்டுவிட்டால் அனைத்தையும் கரைச்சிவிடும், சுட்டு போட்டுவிடும். அந்த மழையினால் பிரயோஜனம் இருக்க மாட்டாது, மேலும் பல நோய்களை உண்டாக்கிவிடும். அப்படியான மழையை நீங்கள் காண்பீர்கள். சில இடங்களில் இந்த மழை பொழிந்திருக்கிறது, ஆரம்பத்திலேயும் பொழிந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நெருப்பு மலைகளை பொழிய வைத்து பலரையும் அழித்து காட்டினான். கல் மலைகளை பொழிய வைத்தான், அழித்து காட்டினான். அல்லாஹ் அப்படியான ஒரு கட்டத்தை இந்த உம்மத்தினுடைய இறுதி பகுதிக்கும் கொண்டு வருவான். அந்த மழை உங்களுக்கு எந்த விதமான நலவையும் ஏற்படுத்த மாட்டாது. இது கியாமத்து நாளினுடைய பெரிய அடையாளங்களில் ஒன்று என்பதனை ஹஸரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தினார்கள். என்று மழை பொழிந்தாலும் கூட அந்த மழையின் ஊடாக சீரான பிரயோஜனம் பெற முடியாதவர்கள் இருக்கிறார்கள். சில சந்தர்ப்பங்கள குளிர்காலம் உருவாகும். அந்த குளிர்காலத்துல அஷ்ரார்கள், கெட்டவர்கள் தூங்குவார்கள். குளிர்காலம் முஃமினுடைய வசந்தம் என்றார்கள் ஹஜரத் ரசூலுல்லாஹ். ஹதீஸிலே கூறப்பட்டிருக்கிறது, அஷ்ஷிதாஉ ரபீஉல் முஃமின், குளிர்காலம் மூமினுடைய வசந்தம். அவருக்கு தஹஜ்ஜுத் தொழுவதில் அதில் இன்பம் இருக்கும். அவர் மஸ்ஜிதுக்கு பாதத்தை எடுத்து வைப்பதில் இன்பம் இருக்கும். பாவிகள், கெட்டவர்கள், அஷ்ரார்கள், முனாஃபிகீன்கள் அந்த நேரங்களிலே போர்த்தி தூங்குவார்கள். இவைகள் அனைத்துமே இந்த அசிடிக் மழை, அதாவது சுட்டெரிக்கும் அந்த மழை பொழிவதற்கு காரணமாக இருக்கும். ஒரு பயங்கரமான சூடு நிலைமை ஏற்படும். அதன் பின்னால ஒரு குளிரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்துவான். மக்கள் எல்லாம் ஆனந்தப்படுவார்கள். அதன் பின்னால மீண்டும் ஒரு வறட்சி, ஒரு நிலைமை மாறிவிடும். பொருட்கள் உலர்ந்து போகும், நதிகள் வற்றி போகும், கடல் கூட கொந்தளிக்க ஆரம்பித்துவிடும். பொழியும் மழை அசிடாக மாறிவிடும் என்கிறதனையும் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தினார்கள். ஒன்றுக்கு பின்னால் ஒன்று வரக்கூடிய நிலைமையில நீங்கள் நடுப்பட்ட ஒரு நிலைமையும் காண்பீர்கள். அதிலே ஆனந்தம் அடைந்து விடாதீர்கள். இது உங்களை பிடிப்பதற்காக, தண்டிப்பதற்காக கொடுக்கப்படக்கூடிய ஒரு சிறிது கால இன்பம் தான் என்கிறதனையும் உணர்த்தினார்கள். மேலும் கியாமத்துடைய அடையாளங்கள்ல மற்றும் ஒன்று, கெட்டவர்கள் எங்கு பார்த்தாலும் இருப்பார்கள். அவர்களின் மூலமாக இந்த நிலைமையை எதிர்பார்க்க முடியாது. தன்னுடைய மனைவியை அணைத்துக் கொண்டு தூங்கும் அவன் ஒரு பாவியாக இருப்பான். அவனுடன் நடத்தாக்கக்கூடிய உறவாடல் அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு வழிபட்டதாக இருக்க மாட்டாது. அது பல ஹராமான சிந்தனைகளையும் ஹராமான உருவங்களையும் சுமந்ததாக இருக்கும். பெண்ணும் மோசமானவர்களாக இருப்பாள், ஆணும் மோசமானவர்களாக இருப்பார்கள். அந்த அளவுக்கு அவர்களுடைய ஈமானை பறிக்கக்கூடிய காட்சிகள்ல ஈடுபடுவார்கள். ஆணும் பெண்ணும் இரு சாராரும் சேர்ந்து அந்த பாவத்துக்கு துணையாக நிற்பார்கள். எங்கு பார்த்தாலும் அந்த வெட்கம் கெட்ட சமுதாயம். ஆரம்பத்துல கணவனுக்கு மறைத்து மனைவி, மனைவிக்கு மறைத்து கணவன் என்று இருந்த நிலைமைகள் மாறி இரு சாராரும் பகிரங்கமாக அப்படியான பாவங்களில் ஈடுபட்டு விடுவார்கள். தன்னை தன்னுடைய மறைவிடங்களை அம்பலப்படுத்துவார்கள். இதனால் அவர்கள் துனியாவுடையவர்களாக மாறிவிடுவார்கள். எந்த முறையில நாம் சம்பாதிக்கின்றோம் என்கிறதனை கூட உணர மாட்டார்கள். இந்த அளவுக்கு மோசமான விடயங்கள் சமூகத்தில் பரவிவிடும். இதனைத்தான் நல்லவர்களை யாரையும் காண முடியாது என்ற அளவுக்கு ஆகிவிடும் என்கிறதனை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுடனே, உண்மையாளர் பொய்ப்பிக்கப்படுவார், பொய்யர் உண்மையாக்கப்படுவார். இன்று பொய்யர்களுக்கு தான் காலம் இருக்கிறது, உண்மையாளர்களுக்கு காலம் கிடையாது. இன்று பொய்யர்களின் காரணமாக ஏற்பட்ட விளைவுகள் ஏராளம். அன்று பொய்யர்கள் சில விடயங்கள்ல அவர்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப செயல்படும் பொழுதுதான் அவர்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப சில விடயங்களை சமூகமயப்படுத்தி சில கூட்டங்களுக்கு சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவதற்கு முனையும் பொழுதெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை இறக்கினான். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உக்பா பின் வலீத் என்ற சஹாபியை அனுப்பினார்கள். பனுல் முஸ்தலக் கூட்டத்திடத்துல ஜக்காத்தை வசூலித்துக் கொண்டு வருமாறு. இவர் செல்கிறார். அந்த கூட்டத்திடத்துல இவருக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால அந்த கூட்டத்துடன் கொலை சம்பந்தமான ஒரு தகராறு இருந்தது. இவர் போனார், வருகிறார். ரசூலுல்லாஹுடைய தூதர் என்பதனை அறிந்த பனுல் முஸ்தலக் கூட்டத்தினர் அவர்களுடைய ஜக்காத்தை கொடுப்பதற்காக அவரை வரவழைப்பதற்கு ஒரு பெரும் கூட்டமாக தன்னுடைய ஒட்டகங்கள் குதிரைகளோட வந்தார்கள். கண்ட உடனே என்னுடைய பழைய விடயத்தை வைத்து இவர்கள் பழிவாங்க போகிறார்கள் எண்ணம் கொண்டவர் திரும்பி போனார் ஹஸரத் ரசூலுல்லாஹ் இடத்துல. யா ரசூலல்லாஹ், அவர்கள் என்ன கொல்ல வந்தார்கள், அவர்கள் முர்த்ததாகிவிட்டார்கள், ஜக்காத்தையும் தர மறுத்து விட்டார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய கட்டளை, அதுவும் முக்கியமான இஸ்லாத்தினுடைய கடமை ஜகாத், இதனை மறுக்கிறார்கள் என்றால் அவர்கள் காபிர்கள், அவர்களுடன் யுத்தம் செய்ய வேண்டும் என்று படை தயார் செய்தார்கள். அத்துடனே ஹஜ்ரத் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அனுப்பி வைத்தார்கள். செய்தி அறிந்துவிட்டு வாருங்கள், மாலை நேரத்துல போங்க, நீங்களும் உங்களுடைய சில கூட்டமும் அங்கே மறைந்திருங்க, அவர்களுக்குள்ள என்ன நடக்குது என்கிறதை துப்பறிந்ததன் பின்னால அவர்கள் முர்த்ததுகளாக இருந்தால் அவர்களை நீங்கள் தாக்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் திரும்பி என்னிடத்திலே வாருங்கள். ஹஜரத் ஹாலித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரொம்ப நுணுக்கமான முறையிலே ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளை கவனித்தார்கள். அந்த கூட்டத்திடத்துல பாங்கு சொல்லப்படுகின்றது, அவர்கள் மஸ்ஜிதுக்கு செல்கின்றார்கள். சுபஹுடைய நேரங்கள்ல அனைவரும் எழுந்து ஆண்கள் மஸ்ஜிதை நோக்கி பாதத்தை எடுத்து வைக்கின்றார்கள். அங்கே வீடுகள் ஒளிமயமாக்கப்படுகின்றது, குர்ஆனுடைய ஓசைகள் கேட்கப்படுகின்றது. உடனே திரும்பி வந்தார், யா ரசூலல்லாஹ், அவர்களுக்கு மத்தியிலே இப்படி இப்படி எல்லாம் நடக்குது. பிறகு அந்த கூட்டமும் சிறிது நேரம் சென்றதன் பின்னால சுபகுக்கு பிறகு ரசூலுல்லாஹிடத்திலே வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், ஜக்காத்தை வசூலிக்க உங்களுடைய தூதுவர் வரவில்லையே என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டார்கள். அல்லாஹ்வும் குர்ஆன் ஆயத்தை இறக்கினான். வஇன் ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபைன் ஃபதபய்யனு. மூமின்களே, உங்களிடத்தில் ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதனை அலசி ஆராயுங்கள். ஒரு சஹாபி, முக்கியமான சஹாபி உக்பா பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லாஹ்வின் மூலமாக ஃபாசிக், பாவி என்ற அளவுக்கு சொல்லப்பட்டார் என்றால் அவருடைய அந்த தூர நோக்கு இல்லாததின் காரணமாக, அவர்களிடத்துல தொலை நோக்கு இல்லாததின் காரணமாக அல்லாஹ்வின் மூலமாக பாவி என்று சொல்லப்பட்டு விட்டால் என்றால், இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய சில விடயங்களை வைத்து எந்த அளவுக்கு அல்லாஹ்வை விட்டும் தூரமாக இருக்கின்றோம் என்பதனை சிந்தனை செய்து பாருங்கள். அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கினான். வஇன் ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபைன் ஃபதபய்யனு வஅன் துஸீபு கௌமன் பிஜஹாலத்தின் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். நீங்கள் யுத்தம் செய்வதற்காக வேண்டி படையை தயாரித்து அலசி ஆராயாமல் அவர்களுடன் யுத்தம் செய்துவிட்டால் உங்களுடைய மடத்தனத்தின் காரணமாக ஒரு கூட்டத்தை மாபெரும் நஷ்டத்திலே போட்டு விடுவீர்கள். இதன் காரணமாக நீங்க காலா காலம் கவலைப்பட நேரிடும் என்று அல்லாஹ் சூரத்துல் ஹுஜுராத்துடைய ஆயத்தை இறக்கி வைக்கின்றான். இந்த அளவுக்கு சகோதரர்களை மக்கள் அலசி ஆராயாமல் சொல்வதையெல்லாம் நம்புவார்கள். எங்கு பார்த்தாலும் பொய்யர்கள் அதிகமாகிடுவார்கள். என்று சோசியல் மீடியாக்களின் ஊடாக என்ன செய்து வந்தாலும் எங்கடவர்கள் அதனை ஏற்றுக்கொள்வதற்கு மறுக்கிறது இல்லை, அவர்கள் அதனை நம்புகின்றார்கள். இந்த அளவுக்கு புத்திகள் பேதலிக்கப்பட்டிருக்கிறது. அதுல நல்லவரை பற்றியும் குற்றம் கூறப்பட்டிருக்கும். முன்ன பின்ன யோசிக்காமல் அந்த செய்தியை ஷேர் பண்ணி பரப்பி விடுகின்றார்கள். அன்றைய காலத்துல பிசிக்கலி இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது. இந்த காலத்துல வெறுமனே இந்த கேபிள்களின் ஊடாக பலவிதமான தொலை தொடர்புகளின் மூலமாக இந்த மானங்கள் விளையாடப்படுகின்றது, சூறையாடப்படுகின்றது, பொய்யர்கள் அதிகரிக்கப்படுகிறார்கள். அந்த பொய் முழு உலகளாவிய ரீதியிலும் உண்மைப்படுத்தப்படுகின்றது. இவ்வாறாக உண்மையானவர் பொய்ப்படுத்தப்படுவதற்கு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் எளிதாக உங்களுக்கு மத்தியிலே வந்துவிடும் என்பதற்கேற்ப இவைகளை நாங்கள் காண்கிறோம். பொய்யர் உண்மைப்படுத்தப்படுகிறார், உண்மையாளர் பொய்ப்படுத்தப்படுகிறார் என்று குடும்பத்துல கூட பலவிதமான பிரச்சனைகள். சிலர் குடும்பத்தோட இணைந்து வாழ்ந்து கொண்டிருப்பார், உதவிகளை செய்து கொண்டிருப்பார். அதே குடும்பத்துல யாராவது ஒரு பொய்யை சொல்லிவிட்டு அவர்களுக்கும் இவர்களுக்கும் மத்தியிலே பிரிவை உண்டாக்கி வைத்திருப்பார். அவர்கள் பல வருட காலங்களாக அந்த குடும்பத்துல யாரை பற்றி பொய் கூறப்பட்டதோ அவருடன் எந்த விதமான உறவும் கொள்ளாதவராக இருப்பார். அந்த பக்கத்துக்கே போகாத ஒரு நிலைமை இறுதியிலே அவருக்கு உண்டாகிவிடும். கேட்கப்பட்டால் எப்படி நான் உங்களுடைய வீட்டுக்கு வாரது, இன்னிடத்துல இன்னார் இருக்கிறார் அதே பக்கத்துல, இதனால என்னால் வர முடியாது என்று உறவுல ஒரு பெரிய பகுதி ஒதுக்கப்படக்கூடிய நிலைமை இந்த பொய்யர்களின் காரணமாக உருவாகிவிடுகின்றது. சொன்னார்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யப்ன மஸ்ஊத் வ ஐ யஸ்தமனல் காயின் இன்ன மின் அஷ்ராத்தி ஸாஅத்தி வ ஆலாமிஹா. கியாமத்துடைய அடையாளங்களில் மற்றும் ஒன்று தான் ஐ யுஹவ்வனல் முஅ்தமன், நம்பிக்கையாளருக்கு மோசடி செய்யப்படும், மோசடிக்காரனை நம்பப்படும் என்று மோசடிக்காரர்கள் தலை தூக்கி வாழ்கிறார்கள். ஒரு சமூகமே மோசடிக்காரனை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்கள். அது யாராக இருக்கட்டும், முஸ்லிம் அல்லாதவனாக இருக்கட்டும், அவனும் மோசடிக்காரன் என்று தெரிந்து தெரிந்து அவனை ஏற்றுக்கொள்வதற்கு தயாரான சமுதாயம் இன்றைக்கு எங்களுக்கு மத்தியிலே இருந்து கொண்டு தான் இருக்கிறது. உண்மை எது என்பதனை விளங்க மறுக்கிறார்கள். இதனால் முத்தமன் நம்பிக்கையானவன் மோசடிக்காரனாகவும், மோசடிக்காரன் நம்பிக்கையானவனாகவும் மதிக்கப்படும் என்றார்கள். மேலும் யப்ன மசூத் இன்ன மின் ஆலாமி அந்த கியாமத்தினுடைய அடையாளங்கள் ஒன்றுதான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவு எந்த அளவுக்கு பறந்து விரிந்தது என்கிறதனை கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் இந்த டிஷ் டிவியை பற்றி சொன்னார், கேபிள் டிவியை பற்றி சொன்னார்கள். இந்த ஹதீஸ் இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அல் அவ்சத் என்ற கிதாபிலே பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த டிஷ் டிவிகள் அது ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட நிலைமையில் மக்கள் அதிலேயே காலங்கள் நேரங்களில் கழிப்பார்கள். அத்துபாக் என்றாலே அந்த கேபிள் டிவியை தான் அறிவிக்கிறது. இந்த அளவுக்கு ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் எதையும் விட்டுவிடவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவு பாலைவன மணல் என்றால், அனைத்து பாலைவன மண்ணும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹுடைய அறிவு என்றால், இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்ட அறிவு அந்த ஒரே ஒரு பாலைவனத்தினுடைய மண் துளி மட்டும்தான் என்கிறதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. மேலும் குடும்பங்கள், உறவுகள், பந்தங்கள், ரத்தங்கள், சொந்தங்கள் துண்டிக்கப்படும். இவர்கள் அனைவரும் அந்த கேபிள் டிவியிலே தொடர்ச்சியாக ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக வரக்கூடிய விடயங்களை பார்த்து கழித்து அதிலேயே ஈடுபட்டுக் கொண்டிருப்பார்கள். அங்க உறவுகள் சேர்க்கப்பட மாட்டார்கள். உறவுகள்ல எத்தனையோ பேர் மௌத்தாய் கொண்டிருப்பார்கள். என்றாலும் இந்த காட்சிகளின் காரணமாக அவர்களுக்கு போய் சந்திக்க முடியாத ஒரு நிலைமை உண்டாகிடும். எத்தனையோ பேர் ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டு இருப்பார்கள். அவர்களை பேசி பார்க்கிறதுக்கு இவர்களுக்கு நேரம் கிடையாது. அந்த அளவுக்கு இங்கே மரணித்ததன் பின்னால்தான் அதுவும் ஒரு சிரமத்தோட, அது ஒரு வெறுமனே ஒரு கஷ்டமாக கருதியவர்களாகத்தான் அந்த மையத்துக்கு கூட போகிறார்கள். இப்படியான காலம்தான் இன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த டிஷான் காரணமாக, இந்த டிஷ் டிவிகளின் காரணமாக உறவுகள் முறியடிக்கப்படும் என்கிறதனை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதோடு சொன்னார்கள். அந்த கியாமத்தினுடைய அடையாளங்கள்ல அடுத்தது ஐ குல்லு கபீலத்தின் முனாஃபிகுஹா, ஐ குல்லு கபீலத்தின் முனாஃபிகுஹா. ஒவ்வொரு கூட்டத்தினுடைய, ஒவ்வொரு கிராமத்தினுடைய, நகரத்தினுடைய தலைவர்கள் முனாஃபிக்கீங்களாக இருப்பார்கள். அவர்கள் அல்லாஹ்வுக்கு வழிபட்ட நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். நல்லவர்கள் அவர்கள் பொய்யர்களாக சித்தரிக்கப்பட்டு ஓரம் கட்டப்படுவதற்கு முயற்சிக்கப்படுவார்கள். சிலர் செய்யக்கூடிய நல்ல விடயங்களை அவர்கள் மதிக்க மாட்டார்கள். மேலும் அவர்களை இழிவுபடுத்த வேண்டும், அவர்கள் சமூகத்தில் செய்யக்கூடிய சேவைக்கு திரை போட்டுடனும் தடைகளை ஏற்படுத்த வேண்டும் என்று தான் முயற்சி செய்வார்களே தவிர அவர்களை அந்த சமூகத்துக்கு சீர்திருத்தவாதிகளாக ஏற்றுக்கொள்வதற்கு மறுக்கிறதின் காரணமாக ஒவ்வொரு கூட்டத்திலேயும் முனாஃபிக்கீன்கள் தலைவர்களாக ஆகிவிடுவார்கள். அவர்களிடத்துல தொழுகை வீணடிக்கப்பட்டுவிடும், பொய் அதிகமாக கூறப்பட்டுக் கொண்டிருக்கும். சந்தைகள்ல அவர்கள் மோசமானவர்களாக இருப்பார்கள், கொடுக்கல் வாங்கல்ல அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதிலேயும் சொன்னார்கள் ரசூலுல்லாஹ், வகுல்லு சூக்கின் ஃபுஜ்ஜாருஹா, ஒவ்வொரு சந்தையிலையும் பாவிகள் தான் கொடுக்கல் வாங்கலே ஈடுபடுவார்கள். இன்று எந்த இடத்துக்கு எந்த விதமான வியாபார விடயத்தை கை வைத்தாலும் கூட அங்கு போய் ஒரு நீதமான முறை அடைய முடியாத அளவுக்கு பாவிகள் புஜார்கள் சந்தைகளில் பரவி கிடப்பார்கள். அவரிடத்துல இருந்து எந்த நலவையும் எடுக்க முடியாது. ஒரு பழத்தை வாங்குவதாக இருந்தாலும் அதிலேயும் மோசடி செய்வார்கள், ஒரு நகையை வாங்குவதாக இருந்தாலும் அதிலும் மோசடி செய்வார்கள். அப்படி ஹோல்சேல் பிசினஸா இருக்கட்டும், ரிட்டேல்களாக இருக்கட்டும், இவைகள் அனைத்திலையும் இந்த புஜார்கள் பாவிகள் தான் ஈடுபட்டிருப்பார்கள். அதுல நிச்சயமாக மோசடி கலந்திருக்கும். இப்னு மஸ்ஊத் இன்ன மின் அஷ்ராத்தி ஸாஅத்தி வ அலாமிஹா, அந்த கியாமத்துடைய அடையாளங்கள்ல மற்றும் ஒன்று தான் அன் துஸஹ்ரஃபல் மஹாரிப், அன் துஸஹ்ரஃபல் மஹாரிப், பெரிய பெரிய மசூதிகள் மெஹராபுகள் ரொம்ப அலங்காரமாக கட்டு போட்டப்பட்டிருக்கும். வன் துஹர்ரபல் குலூப், உள்ளங்கள் வெறுமனே பாழ்படுத்தப்பட்டு உள்ளங்கள் உடைக்கப்பட்டிருக்கும். அங்கே மெஹராபுகளுடைய அலங்காரத்துக்கு ஏற்ப உள்ளங்களுடைய அலங்காரங்கள் இருக்க மாட்டாது. ஐ யகூனல் முஃமினு ஃபில் கபீலத்தி அதல்ல மினன் நகத், அந்த காலத்துல மூமின்கள், ஒரு கூட்டத்தில் இருக்கக்கூடிய மூமின்கள் வெறுமனே அந்த காயின்கள், யாருமே இன்றைய காலத்துல 1 ரூபா 5 பைசா 2 ரூபா கணக்கெடுக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு இழிவானவர்களாக மூமின்கள் கருதப்படுவார்கள். அவர்களுக்கு சொல்லப்படக்கூடிய போதனைகள் கூட வெறுமனை ஏற்றுக்கொள்வதற்கு உள்ளம் மறுக்கும். அது அல்லாஹ்வுடைய குர்ஆனை எடுத்து சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை சொன்னாலும் அவர்கள் அதனை வெறுமனே ஒரு இலகுவாகத்தான் கருதுவார்கள். அப்படியான ஒரு காலம் உண்டாகிவிடும். இப்னு மஸ்ஊத் ஐ யக்தஃபிய ரிஜால் பிரிஜால், அந்த காலத்துல ஆண்கள் ஆண்களை கொண்டு போதுமாக்கிக் கொள்வார்கள். அவர்களுக்கு மத்தியில தன்னின சேர்க்கை, அதற்குண்டான லைசன்ஸ் கொடுக்கப்படும் என்பதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதோடு, வன் நிசாஉ பின் நிசா, பெண்கள் பெண்களை நேசிக்கக்கூடியவர்களாகவும் அவர்களுக்கு மத்தியில திருமணம் நடக்கக்கூடியதாகவும் மாறிவிடும். வமுல்கு சிபியான், சிறுவர்களுடைய ஆட்சி வந்துடும். வ முஆமரத்து நிசா, பெண்கள் அதிகமாக சதி செய்யக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள் என்று சதி செய்வதற்கு ஆகவும் சிறந்தவர்களாக உலகம் பெண்களைத்தான் கண்டது. இதனால் இஸ்லாத்தினுடைய எதிரிகள் அந்த பெண்களை வைத்து மாபெரும் சதிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த துனியா பாழாக போனது. இந்த பாழா போன துனியாவுல பெரும் பெரும் கட்டிடங்களை கட்டி அவர்களுடைய செலவுகளை எல்லாம் வீணடிப்பார்கள். மேலும் பழைய கட்டிடங்கள் என்று கட்டிடங்களை உடைத்துக் கொண்டே இருப்பார்கள் மற்றும் உண்டான புதிய கட்டிடங்களை கட்டிக்கொண்டே இருப்பார்கள். வான் சலுகரல் மஆசிப், எங்க பார்த்தாலும் சங்கீத கருவிகளும் சங்கீதமும் அதிகரித்துவிடும். பாட்டு பாடாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள், எல்லோருமே பாட்டு பாடக்கூடியவர்களாக இருப்பார்கள். யாருமே நடிக்காதவர்கள் இருக்க மாட்டார்கள், எல்லாருமே நடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்றைக்கு ஸ்மார்ட் போன் வைத்திருக்கக்கூடிய அதிகமானவர்கள் நடிகர்கள் தான், அதிகமானவர்கள் பாடகர்களும் தான், அதிகமானவர்கள் பிரச்சாரர்களும் தான், அதிகமானவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கோபத்தை சம்பாதித்து இந்த அடையாளங்களுக்கு, கியாமத்துடைய அடையாளங்களுக்கு காரணமாக ஆகக்கூடியவர்களும் தான். சொன்னார்கள் ரசூலுல்லாஹ், அவன் சலுகல் மஆசிப் வல் கிப்ர், வெறுமனே பெருமை அடிக்கக்கூடியவர்கள் தான் அதிகமாக விடுவார்கள். நல்லதை அவர்கள் நல்லதாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்று சிலருக்கு நீங்கள் தொழக்கூடிய இந்த ஆடை உங்களுடைய தொழுகையை கபூல் செய்ய மாட்டாது என்று சொன்னாலும் கூட அதற்கும் சண்டை பிடிக்கக்கூடியவர்கள் தான் உருவாக இருக்கின்றார்கள். சில வாலிபர்கள் தொழுவார்கள், அல்லது சில வயதில் மூத்தவர்கள் கூட அவர்கள் தொழுகைக்கு ஆடையை சீரான முறையில் அமைத்துக் கொள்வது கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித், ஒவ்வொரு மஸ்ஜிதுடைய அதாவது தொழக்கூடிய சந்தர்ப்பத்தில் உங்களுடைய ஆடையை ஜீனத்தாக அலங்காரமானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள், ஆடையை பூர்த்தியானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள், ஒழுக்கமானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று ரசூலா சொல்லவில்லை. மாறாக ரசூலா சொன்னது ஜீனத், அது அழகானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அழகிய எஞ்சில இருக்கிறது. நாங்க நினைக்கிறோம் இன்றைக்கு நாங்க நல்ல ஒரு விலை உயர்ந்த டிஷர்ட்டை போட்டுட்டா என்னுடைய பெண் அதனை அடிச்சா இதுக்கு அப்பால ஒரு ஆடை இல்லைன்னு சொல்லி நினைக்கிறோம். இதை டிஷர்ட் போட்டு சொல்லக்கூடிய எத்தனை பேர் முதுகுக்கு பின்னால விளங்குது. அது தொட்டிலை கீழே பகுதி, அந்த பகுதி விளங்கினா தொழுக பாத்தில். எத்தனை பேர் தொழுக நாசமாக்கப்பட்டிருக்கு. எத்தனை பேர் கரண்டை காலுக்கு கீழால தொங்க வச்சு தொழுகிறாங்க. இவர்கள் அல்லாஹ் ரஹ்மத்துடைய பார்வை கூட இந்த உலகத்திலையும் பார்க்கறது இல்ல, நாளை மறுமையிலும் பார்க்கறது இல்ல. அநியாயக்காரர்களுக்கு உணவளிக்கிறதை போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அநியாயிக்கிறான். இது புகாரி முஸ்லிம்ல பதிவாகக்கூடிய ஹதீஸ். இவைகளை சொன்னால் இன்றைக்கு ஏற்றுக்கொள்வதற்கு மறுக்கும் சமுதாயம் தான் உருவாகி இருக்குது. அதனை வெறுமனே சோசியல் மீடியாக்கள் எல்லாம் போட்டு அதனை அங்குலப்படுத்தி அந்த உண்மையை பொய்யாக்குற சமுதாயம் இன்று உருவாகி இருக்குது. இதனால மிச்சம் கவனமாக இருக்க வேண்டும். வசுரிபல் ஹுமூர், எங்கு பார்த்தாலும் மதுபானங்கள் அருந்தப்படும். ஜினாவுடைய குழந்தைகள் அதிகமாகும். அந்த நேரம் அந்த ரிவாயத்தை கேட்ட சாதி என்ற சஹாபி சொல்லுகிறார், குல்து யா அபா அப்துர் ரஹ்மான், அதாவது இப்னு மசூத் தன்னுடைய புனை பேர் தான் அபு அப்துல் ரஹ்மான். சொல்லுறாரு, ஏ அபு அப்துல் ரஹ்மான், அஹும் முஸ்லிமுன், இப்ப நீங்க சொன்னவங்க எல்லாரும் முஸ்லிம்களா? அப்படி என்றால் அவர்களுக்கு ஆச்சரியம். அவங்களோட காலத்துல அப்படி அஷ்ரார்கள் கெட்டவர்கள் இருக்கல்ல. கேட்கிறார்கள், இவர்கள் எல்லாரும் முஸ்லிம்களா? சொன்னார்கள், நாம், ஆம், அவர்கள் முஸ்லிம்கள் தான். யாத்தி அலன் நாசி ஜமான், அந்த காலத்துல ஜினாவுடைய குழந்தைகள் எந்த அளவுக்கு அதிகரிக்கும் என்றால் ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கும் ஜினாவுடைய குழந்தை. இப்ப நீங்க வாதிடுவீங்க, நாங்களாம் ஜினா செஞ்சோமா, எங்களை கொண்டாடி ஜினா செஞ்சாங்களா, ஹசரத் வாங்க எங்களுக்கு ஹஜ்ஜு செய்யுங்க என்றும் சொல்லக்கூடியவங்க இருப்பீங்க. விரிவான சகோதரர்களே, எந்த அளவுக்கு ஹசரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு விளக்கம் சொன்னாங்க, யாத்தி அலன் நாசி ஜமான், ஒரு காலம் வரும், யுத்தல்லிகு ரஜுலு அல் மர்அத், மனிதன் ஒரு ஆண் தன்னுடைய மனைவியை தலாக் சொல்லுவான், மனைவியை தலாக் சொல்லுவான். ஃபதுகீமு அலா தலாக்கிஹா, அவருடைய தலாக் ரஜையத்தும் செய்யாமல் அவளை மீட்டி எடுக்கிறதுக்கு இஸ்லாத்தினுடைய ஒரு முறை ஒன்று இருக்குது. தலாக் சொன்னால் அவள் இத்தாவை அனுஷ்டிக்க வேண்டும். சில நேரம் முத்தலாக் சொல்லிவிடலாம், சில நேரம் காசி கோர்ட்ல கூட அங்க தலாக்குண்டான ஏற்பாடு செய்து முடிஞ்சு இன்னும் அதுக்குண்டான சீரான முறையில பத்திரம் வர இல்லை, அதுக்கு முதலே மீண்டும் மனைவியோட கூடி விடுகின்றான், அங்கே குழந்தையை பெற்று விடுகின்றது. இதை போல தலாக் சொல்லி சொல்லி தன்னுடைய மனைவியை உறவு கொண்டாடி அதன் மூலமாக குழந்தை பெறக்கூடிய ஒவ்வொரு பிள்ளையும் அவுலாது ஜினா இப்படி இவர்கள் நடந்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் இந்த ரெண்டு பேரும் கணவன் மனைவி விபச்சாரியும் விபச்சாரரும் என்று ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால சகோதரர்களே, இந்த ஃபித்னாக்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் நல்லவர்கள் இருந்தாலும் கூட அவர்களால எந்த விதமான நலவும் சமூகத்தில் செய்ய முடியாது, அந்த ஃபித்னாவை தடுக்க முடியாது. இதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், குத்பாவுடைய ஆரம்ப ஆயத்தை நான் ஓதினேன், வத்தகு ஃபித்னத்தன் லா துஸீபன்னல்லதீன ஸலமு மின்கும் காஸ்ஸா, உங்கள அநியாயக்காரர்கள் பாவிகளை மட்டும் தொடக்கூடிய ஃபித்னாவை நீங்களும் பயந்து கொள்ளுங்க, அதாவது உங்களை தொட மாட்டாது என்று நீங்க நிம்மதியாக இருந்துடாதீங்க. அந்த ஃபித்னாவை நீங்களும் பயந்து கொள்ளுங்க. நல்லவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், வத்தகு, நீங்க பயந்துக்கோங்க, ஃபித்னத்தன், ஒரு குழப்பத்தை, ஒரு ஃபித்னாவை, லா துஸீபன்னல்லதீன ஸலமு மின்கும் காஸ்ஸா, குறிப்பாக உங்களுடைய அநியாயக்காரரை மட்டும், உங்கள தவறு செஞ்சவரை மட்டும் தான் அது தொடும் என்று நினைத்துக் கொள்ளாதீங்க. நீங்க எல்லாரும் அதற்கு ஆளாக நேரிடும். இப்படியான ஒரு காலகட்டத்துல தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதனால எதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய சிந்தனை விட்டு எங்களை திசை திருப்பக்கூடியதாக இருக்கின்றதோ அவைகளிலிருந்து நாங்கள் ஓரமாகிவிட வேண்டும். எங்களுடைய மொபைல் போன் அதுல எங்களுக்கு வரக்கூடியதை இக்னோர் பண்றதுக்கு உண்டான ஈமான் இல்லை, அதை பாவிக்க கூடாது.
நல்ல விஷயத்தை பார்க்கும் பொழுது மற்றும் ஒன்று பக்கத்தில் வரும் என்றால் அதை நீங்க ரிஃப்யூஸ் பண்றீங்க, அதை அப்படியே தள்ளி விடுறீங்க, அதன் பக்கம் பார்க்கறீங்க இல்லைன்னா உங்களுக்கு ஒரு நன்மை எழுதப்படும். நீங்க அதுல மூழ்குங்கன்னா நீங்க பெரும் பாவிகளாக மாறிடுவீங்க, உங்களுடைய உள்ளங்கள் மரணித்து விடும். இதைத்தான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், அலி, நீங்க ஒரு ஹராமான பெண்ணை பார்க்கறீங்க, முதல்ல கண்ட உடனே பார்வையை கீழே தாழ்த்துங்க, உங்களுக்கு நன்மை எழுதப்படும். ரெண்டாவது தடவை பார்வையை தொடர சேராதீங்க. இன்றைக்கு இவைகள் பாவிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைமை இருக்குது, பாவிச்சு ஆக வேண்டும் என்ற ஒரு சந்தர்ப்பம் உருவாகும் பொழுது நீங்க இப்படியான விடயங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க, அந்த ஹதீஸ் அமல் செய்யுங்க. இதுவும் நீங்க நேரடியாக பார்க்கிறதை போலத்தான், அதை நீங்க அப்படியே துரத்தி விடுவீங்க, அங்கே விட்டும் அப்படியே நீக்கி விடுறீங்க, நிச்சயமாக ஒரு நன்மை எழுதப்படும். அப்படியான ஈமான் ஒன்று இருந்தால் நீங்கள் இதனை பாவிங்க, அப்படி இல்லாட்டி இதுல இருந்து ஓரமாக. அப்படி இல்லாத பட்சத்துல இப்படியான பிள்ளைகளை, அவுலாது ஜினாக்களை, எங்களுடைய மனைவியை, எங்களுடைய கணவனை விபச்சாரியாக விபச்சாரர்களாக சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை உருவாகிடும். எங்கு பார்த்தாலும் கெட்டவர்கள் அதிகமாகி விடுவார்கள். ஆரம்ப காலத்துல கெட்டவர்களை பூமி உள்வாங்கல்ல வெளியே போட்டிருந்தது. இந்த காலத்திலே அப்படியான ஒரு நேரம் வருவதற்கு முன்னால் நாம் உறுதியான முறையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீண்டு களப்பற்ற முறையிலே அவனிடத்துல மன்னிப்பு கேட்போம் என்றால் இந்த ஃபித்னாக்கள் அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை பாதுகாத்து அருள்வான்.